நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் கிளம்பிட்டேன். இன்றைக்கி எனக்கு ஒரு 2 வேலை இருக்கா, அதனால தான் கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு ஹாஸ்பிட்டலில் காமிக்கணும். கையில் சின்ன அலர்ஜி மாதிரி வந்துருச்சா, அதனால் நேரில் கூட்டு வாங்க பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நானும் ஸ்ரீ பாப்பாவும் தான் கிளம்பிட்டோம். அவங்க அப்பா வண்டி எடுத்துகிட்டு வரவும் புள்ள பயந்துட்டு வந்துருச்சு. கீழே இறங்கி வரப்பே சொன்னாங்க, நான் முன்னாடி தான் நின்றுட்டு வருவேன் அப்படின்ட்டு. சரின்னு பாப்பாவை கூட்டிகிட்டு கிளம்புனேன். எங்கள் அம்மா அப்போ தான் குழம்பே வச்சிட்டு இருந்தாங்க. சரி நானே போய் காமிச்சிட்டு வரேன், நீங்கள் குழம்பு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயாச்சு. என்றைக்கும் இல்லாத கூட்டமாக இன்றைக்கி பயங்கர கூட்டம். இன்றைக்கி 4-5 மணி வரைக்கும் நிற்க வச்சுருவாங்களான்னு பார்த்தேன். அம்மாவை வந்து முன்னாடியே பேர் கொடுக்க சொல்லிட்டேன்னா, ஆனால் டாக்டர் இன்னும் வரவே இல்லை. பாப்பா அங்கே இருக்கிற குழந்தைங்களாம் பார்த்து என்கிட்ட கொடுங்களேன் என்கிட்ட கொடுத்துங்களேன்னு கேட்டுகிட்டே இருந்தால் எனக்கு பார்க்கவே ஆசையாக இருந்துச்சு. குழந்தைங்க மேலே அவ்வளோ பாசம். அப்படியே டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு வீட்டுக்கு வந்தால் அம்மா புளிக்குழம்பும் முட்டைக்கோஸ் பொரியலும் பண்ணியிருந்தாங்களா, நல்லாவே சாப்பிட்டுட்டு அப்புறம் என் தம்பி போய் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு அப்படியே தீபாவளிக்கு அம்மா வந்து ட்ரெஸ் எடுக்க காசு கொடுத்தாங்க, வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள்.